என் இனிய உறவுகளே, நாம் இன்று இருபத்தொம்போது நான்கு இருபத்தைந்தில் இருக்கின்றோம். நாம் நீரினாலும் ஆவியினாலும் பிறந்தவர்கள் அன்றி விண்ணுக்குள் இறை ஆட்சிக்குள் உட்பட இயலாது என மிக உறுதியாக சொன்ன இயேசுவின் அந்த வார்த்தைகளின்படி நாம் நேற்றைய நற்செய்தியில் அதை பார்த்தோம். நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டு வருகிற சங்கீத தொடர்ச்சி எழுபத்தி ஒம்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று. அன்னையோடு இணைந்து நாம் இயேசுவின் பின் செல்ல முயற்சி செய்வோம். இதோ நாம் இன்று வாசிப்பது திருத்துதர்கள் பணி நான்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு. இன்றைய தூய நற்செய்தி வாசகம் யோவான் மூன்று ஏழு பதினைந்து. நிக்கோதேமுடன் இயேசு மேற்கொண்ட உரையாடலில் தூய ஆவியினால் வரும் மறுபிறப்பை பற்றியும் விண்ணுக்குரிய வாழ்வை பற்றியும் இயேசு விளக்குகின்றார். நிலைவாழ்வு என்பது சட்டங்களாலும் சடங்குகளாலும் பெறக்கூடியது அல்ல. அது கடவுளின் மகன் இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்பதால் மட்டுமே கிடைக்கும். நிக்கோதேமு இயேசுவின் இயேசுவிடமிருந்து பல உண்மைகளை கற்றுக்கொண்டார். அவர் ஒரு பெரிய போதகராக இருந்த போதிலும் இது உமக்கு தெரியாதா என்று இயேசு சொன்னவுடன் அவர் இயேசுவிடம் கற்றுக்கொண்டார். உண்மையை தேடி செல்லும் மனம் உடையவர்கள் இறைவன் தருகின்ற மீட்பையும் கண்டடைவீர்கள். நாம் இதை படிக்கும்போது நமக்கு இதே போல் அந்த விண்ணரசை பற்றி சொல்லும்போது லாசரின் உவமை எனக்கு ஞாபகம் வருகிறது. ஏனென்றால் லாசர் என்பவர் எந்த உவமைகளிலும் குறிப்பிடப்படாதவர். இலத்தீன் மொழியிலும் எலியேசர் என்ற சொல்லிலிருந்து வந்ததே லாசர் என்பது. இதன் பொருள் கடவுள் உன் உதவியாளர். இந்த ஏழை பிச்சைக்காரர் லாசர் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். ஆபிரகாம் அரவணைப்புக்குள் கொண்டு செல்லப்பட்டார். நாம் இதை தொடர்ந்து வாசித்தும் தியானித்தும் வந்திருக்கிறோம். இதற்கு முன்பு தந்தை ஆபிரகாமே எனக்கு இரங்கும் என்று லாசர் தன் விரல் நுனியில் தண்ணீரை நனைத்து எனது நாவை குளிர செய்யட்டும் என்று அவர் கேட்கும் பொழுது பாருங்க, இந்த விண்ணரசுக்குள் நாம் நுழைய வேண்டும் என்பதற்கு இதை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அந்த அந்த லாசரின் கதை நமக்கு ந நன் நன்று விளக்கப்படுகின்றது. ஆனால் அந்த கோரிக்கை ஒருவேளை லாசர் தோல் வியாதியால் பாதிக்கப்படுவதற்கு முன் இந்த பெருஞ்செல்வந்தரிடம் பணியாளராக இருந்திருக்கலாமோ என்று ஒரு ஆய்வாளர் கருத்து தெரிவிக்கிறார். செல்வந்தரின் கோரிக்கை நிராகரிக்கப்படுகிறது. தொடர்ந்து லாசரை மீண்டும் உலகிற்கு அனுப்பி நிலை வாழ்வில் நம்பிக்கை இல்லாத நமது சகோதரரை எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று இன்னொரு கோரிக்கையும் வைத்தார். அதான் நீரினாலும் தண்ணீர் நீரினாலும் ஆவியினாலும் நாம் மறுவாழ்வு அடைய முடியாது. தாயின் வயிற்றுக்குள் எப்படி பிறக்க முடியும் என்ற அந்த நிக்கோதேமின் பதிலுக்கு இதுவும் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டே. அதான் எப்படி அங்கிருந்து இங்கு வர முடியும் என்பது முடியாதது. அதனால் தன் சகோதரரை எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று இன்னொரு கோரிக்கை வைத்தார். ஆனால் விவிலியத்தில் போதுமான ஆதாரங்களும் எச்சரிக்கைகளும் இருக்கின்றன.
என்று மீண்டும் விண்ணு விண்ணுலகிற்கு மீண்டும் விண்ணுலகிலிருந்து மண்ணுலகிற்கு மீண்டும் அனுப்பப்படுபவர்களை நம்ப மாட்டார்கள் என்று கூறி அந்த கோரிக்கையும் நிராகரிக்கப்படுகிறது. உலக மக்களின் துன்பங்கள், பாடுகள், தேவைகள், உணர்வுகள் எதுவும் அந்த பெருஞ்செல்வந்தரின் இதயத்தை ஊடுருவி பாயாமல் இருந்தது. அதுவே அவரது பாவமாக இருந்தது என்று சொல்லலாம். அவர் அடுத்திருப்பவரின் வலிகளை, வேதனைகளை, பசி பட்டினிகளை கண்டார். ஆனால் அவருக்காக ஒன்றுமே செய்ய முன்வரவில்லை. அதான் செல்ஃபிஷ் வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். நானு நான் போகிற வழி அவ்வளோதான் என்று. இவர் தவறுகள் எதுவும் செய்யவில்லை. அவரை எட்டி உதைக்கவில்லை, காரி துப்பவில்லை, எழுந்து போய் என் வீட்டு வாசல் என்று சொல்லவில்லை, எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் இவரது தனிமையே அவரது நரகமானது. அதான் தனிமை என்பது நம்ம செல்ஃபிஷ், நான் மட்டும் நல்லா இருக்கணும், என் பசங்க மட்டும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், என் உறவினர் மட்டும், அட்லீஸ்ட் அப்படி நினச்சிருந்தாலும் அந்த மனுஷனுக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சிருக்கும். ஆனால் அவர் அந்த தனிமையை அவர் நரகமானது. பாருங்கள், அவர் எவ்வளோ செல்ஃபிஷாக வாழ்ந்திருக்காரு. அடுத்திருப்பவரை அலட்சியம் செய்தார், மகிழ்ச்சியை இழந்தார், விண்ணுலக வாழ்வை நிலை வாழ்வை இழந்தார். இந்த நிகழ்வை பார்க்கும்போது நமக்கு நிக்கதேமுக்கு இறைவன் எடுத்து சொன்ன அந்த நிகழ்வும் நமக்கு ஒரு ஒத்து போகிறது. அன்றா அப்படி என்றால் விண்ணுலகிற்கு நாம் செல்வதற்கான வழிகளின் முறைகள் எப்படியெல்லாம் என்பதை இறைவன் இயேசு நமக்கு மிக அழகாக எடுத்து சொல்லியிருப்பதை நாம் தியானிப்போம். அன்பிறைவா, இதோ இந்த பாஸ்கா வாரத்தில் இருக்கும் எங்களை நீர் ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதுமாக எங்களை உயிரோடு வாழ எங்கள் மீது நீர் கொண்ட அன்பிற்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இந்த ப இந்த படைப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்த முன் வருகிறோம். இந்த விடியற் காலையில் எங்களை தட்டி எழுப்பி புதிய நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்குள்ள அனைத்தும் இந்நாளில் செயல்படுகின்ற ஒவ்வொன்றும் உமக்கே அர்ப்பணிக்கின்றோம். நாங்கள் எடுக்கும் காரியங்களை ஆசிர்வதியும். எதுவாயிருந்தாலும் உம் சித்தம் போல் செயல்பட எங்களை ஆசிர்வதியும். எங்கள் குடும்பத்திலும் நாங்கள் வெளியிலும் வேலை செய்யும் இடங்களிலும் எங்கள் உறவுகளிடத்திலும் நண்பர்களிடத்திலும் எங்கள் பகைவர்கள் எங்களை வேண்டாம் என்று வெறுப்போர் அனைவர் மீதும் உமது கருணையையும் இரக்கத்தையும் பொழியும் இறைவா. என்னை எல்லா தீய சக்திகளிலிருந்தும் எங்களையும் எங்கள் பழக்க வழக்கங்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றி எங்களுக்கு தேவையான நல்ல உறவுகளை நல்ல உறவுகளையும் உறவின் வளர்ச்சியையும் தாரும். எங்களுக்கு தீய பழக்கங்களிலிருந்து விடுதலை தாரும். உமது இரக்கம் எப்பொழுதும் எங்கள் மேல் ஒளிர்வதாக. உம் முழு அன்புடன் உம் படைப்பை நாங்கள் அனுபவிக்க எங்களை ஆசிர்வதியும். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.